பா, என்ன ஒரு ஃபினிஷிங்கு! ஒரு ஸ்டூடெண்ட் தைச்ச பிளவுஸ் இது அப்படின்னு நான் சொன்னாதாங்க உங்களாலே கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக தைச்சிருக்காங்க. எங்கள் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, அப்படியே பார்க்கும்போதே ஆசையாக இருக்கு. நீங்களும் பார்க்குறீங்களா? அனிதா தேவி எங்களோட டெய்லரிங் ஸ்டூடெண்ட்டு. அவங்க வந்து கிளாஸ் முடிச்சிட்டாங்க. எவ்வளோ நீட்டான ஃபினிஷிங் பாருங்களேன். அந்த ஒரு ஒரு பேட்ச் ஒர்க்கில் அவங்க கொடுத்துருக்குற அந்த ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்களா, வேற லெவலுங்க. தனித்தனியாக பீஸ் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதில் வேற எக்ஸ்ட்ரா ஒரு டிசைன் அண்ட் ஸ்லீவ்லேயும் வந்து ஸ்கேலப் டிசைன் வந்து வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்கேலப் தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குல்ல. ஸோ இதுவுமே கிட்டத்தட்ட ஸ்கேலப் டிசைன் தான், ஆனால் வேற ஒரு பேட்டர்ன். ஸோ அதில் வந்து ஸ்லீவ்ல வந்து இந்த மாதிரி உள்ள தனியாக ஒரு பீஸ் கொடுத்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? அடுத்த இந்த டிசைன். ஸோ பேக் சைடில் வந்து ஒரு பேட்ச் கொடுத்துட்டு அதில் வந்து குட்டி குட்டியாக அந்த பால்ஸ், தெர்மாகால் பால்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த பால்ஸ் வச்சுட்டு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்ல வந்து இந்த மாதிரி தனியாக ஒரு பீஸ், சாரியோட பீஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஒரு காலர் டிசைன். இப்போ எங்கள் ஸ்டூடெண்டோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நார்மல் பிளவுஸ்லேருந்து சொல்லி கொடுப்பாங்க. பேசிக் அப்படின்னா உங்களுக்கு மிஷின் ஹேண்டிலிங் தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. ஸோ நார்மல் பிளவுஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேட்ச் ஒர்க், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அட்வான்ஸான பேட்டர்ன் டிசைன். ஸோ அதை எப்படி ஃபினிஷிங்காக பண்ணணும், ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஸ்லீவு அண்ட் இதில் பட்டியில் வரக்கூடிய கரெக்ஷனு, உங்களுக்கு டாட்டில் வரக்கூடிய கரெக்ஷனு எல்லாமே கவர் ஆயிரும். காலரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் காலர், ஃபுல் காலர்லேயே பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க, பட்டர்ஃப்ளை டிசைன். ஸோ இதில் ஹாஃப் காலர் வரும், கட்டோரி ப்ளவுஸ் வரும், பிரின்ஸ் கட் வரும். பிரின்ஸ் கட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து பட்டி வச்சு எப்படி பிரின்ஸ் கட் ரெடி பண்ணலாம், பட்டி இல்லாமல் கீழே பட்டி இல்லாமல் எப்படி வந்து பிரின்ஸ் கட் ரெடி பண்ணலாம். அண்ட் க்ளோஸ் இந்த மாதிரி நெட்டட் ப்ளவுஸு, நெட்டட் ப்ளவுஸ்லேயே பார்த்தீங்கன்னா பேடு, இவங்க வந்து இதில் பேட் வைக்கல, பட் இதுலேயே உங்களுக்கு வந்து பேடு எப்படி வைக்கணும், ஜிப் எப்படி ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ணுறது, ஸ்லீவ்ல இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்லீவ், இந்த மாதிரி பவு டிசைன், ஸோ எல்லாமே வந்து கவர் பண்ணுறோம். அண்ட் மெஷர்மெண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேப்பர் பேட்டர்ன் போட்டு எப்படி வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும், டேரெக்டாக ப்ளவுஸை கிளாத்தில் போட்டு எப்படி மெஷர்மெண்ட் வந்து எடுக்கணும், பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், எல்லாமே வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் எங்கள் ஸ்டூடெண்ட்டோட கைவண்ணம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் எங்களோட அப்கமிங் டெய்லரிங் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.